கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வனக்கோட்டம் ஜவளகிரி வனச்சரகத்தில் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிக்கையின்படி தமிழகத்திலே ஒரு கோடி பனை மரம் பனை விதைகள் நெடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவின் உத்தரவு போட்டார். அந்த உத்தரவின்படி எல்லா வனச்சரகத்திலையும் இன்னைக்கு பனை விதைகள் போடுறதான முகாம் வச்சிருக்கிறாரு. இந்த ஜவளகிரி வனச்சரகத்தில் வந்து நம்ம வனச்சரக அலுவலர்கள் வந்து ஏசிஎஃப் ராஜமாணிக்கம், ரேஞ்சர் அறிவழகன், ஃபாரஸ்ட் செல்வராஜ், ஃபா இன்னும் சூலுகுண்டா ஃபாரஸ்ட், ஜவளகிரி ஃபாரஸ்ட் வந்து ஆர் ஆறுமுகம், தளி ஃபாரஸ்ட் ஆனந்த் மற்றும் அனைத்து வனத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார். இந்த விழாவுக்கு இந்த விதை நடுற விழாவுக்கு வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக அழைப்பு இருந்துச்சு. இந்த அழைப்புக்காக நம்ம கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேஷ் ரெட்டி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் நா எஸ் நாராயணன், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட துணை செயலாளர் சிவராஜு, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கெலமங்கல ஒன்றிய செயலாளர் பாபு மற்றும் ஜவளகிரி ஊராட்சி மன்ற கவுன்சிலர் சிவண்ணா மற்றும் வனத்துறை அதிகார கார்டுகள் எல்லாமே வந்து கலந்து கொண்டு இந்த விழாவில் வந்து இன்னைக்கு ஜவளகிரி வனச்சரகத்தில் வந்து ரெண்டாயிரம் பனை விதைகள் நடும் ஏற்பாட்டில் இருக்குது. இந்த விதைகள் வந்து வனத்துறை அதிகாரிகளே கிடையாது, எல்லா விவசாயிகளுமே எல்லாருமே வந்து எல்லா இடத்துலையும் இந்த பனை மரம் போட்டால் மழை நல்லா வரும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய மரம் அப்படின்னு சொல்கிறதுக்காக அதிக தண்ணி சேகரிப்பு வைக்கிறது இந்த பனை மரம் அப்படின்னு சொல்லி நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து வனத்துறை அதிகாரிகளுக்கு மற்றும் நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாக நாம் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.